அன்பர்களே, இன்று நாம் பார்க்க இருக்கும் மந்திரம் வராகி அம்மன் மந்திரம். வராகி அம்மனுடைய பணவசியம் தனவசிய மந்திரம். வராகி அம்மனை வந்து இந்த பூமியிலிருந்து மண்ணிலிருந்து வந்தவங்க. அந்த மந்திரத்தில் வந்து எட்டெட்டு அறுபத்தி நாலு வராகி அம்மனுடைய மந்திரம் இருக்குது. அதில் வந்து வசிய மந்திரம், மோகன மந்திரம், தம்பன மந்திரம், இப்படி அஷ்ட மந்திரங்கள் இருக்குது. அதில் இன்றைக்கி வந்து தனவசிய மந்திரம், தனவசியம் பணவசியம் இந்த மாதிரி வந்து இந்த மந்திரத்தை சொன்னாலே வந்து ரொம்ப நல்ல முறையில் வந்து பணத்துக்கும் நம்ம செய்கிற தொழிலுக்கும் எந்த ஒரு தீங்குதலும் வராமல் நமக்கு கிடைக்க வேண்டியது நல்ல விதமாக கிடைக்கக்கூடிய ஒரு அருமையான மந்திரம். இந்த அம்மனை வந்து நம்ம நல்ல சுத்தமான களிமண் எடுத்து, களிமண் கொஞ்சோண்டு செம்மண் சேர்த்து ஒரு பொம்மை மாதிரி பிடிச்சி வச்சுக்கணும். அதில் சுத்தமான நல்லெண்ணெய் கொஞ்சோண்டு விட்டு அதை வந்து ஒரு பொம்மை மாதிரி செஞ்சு, ஏன் அப்படின்னா இது வந்து மண்ணில் இருந்து வந்ததுனால களிமண்ணுலையும் செம்மண்ணுலையும் செய்யும்போது ரொம்ப பவர் அதிகமாக இருக்கும். அதுக்கடுத்து நம்ம பூஜை பொருளாக சூடம், பத்தி, சாம்பிராணி, வாழைப்பழம், அதே மாதிரி வந்து எள்ளுருண்டை, அதே மாதிரி வந்து இதுக்கு ஆலவள்ளி கிழங்கு இல்லை கிழங்கு வகை ஏதாவது ஒன்று வச்சு கும்பிடும்போது ரொம்ப நல்ல ஒரு பலனை தரும். ஒரு ஆலவள்ளி கிழங்கு, சக்கரவள்ளி கிழங்கு, இந்த மாதிரி எந்த கிழங்கு கிடைக்குதோ அந்த அதை வச்சு இந்த மந்திரத்தை நம்ம சொல்லி வரலாம். அப்படி சொல்லும்போது நம்மளுக்கு பணவசியம் ஆகும், தனவசியம் ஆகும், சொல்வாக்கு செல்வாக்கு அதிகரிக்கும், எந்த இடத்துக்கு போனாலும் சிறப்பு உண்டாகும், பலவிதமான நன்மை ஏற்படும். அந்த அளவுக்கு ஒரு அருமையான மந்திரம் இதில் நான் கொடுத்துருக்கேன். இந்த மந்திரத்துக்கு வந்து எந்திரம் அப்படின்றது இல்லை. எந்திரம் இல்லைனாலும் இந்த மந்திரம் வந்து பலிக்கும் அப்படின்றதுனால இந்த மந்திரத்தை நான் கொடுத்துருக்கேன். இதை வந்து எல்லாரும் பயன்படுத்தி எல்லா நன்மையும் அடையணும் அப்படின்றத நான் ஒரு வேண்டுதலாக வச்சுக்கிறேன். அதே போல் வந்து நான் வந்து சோழி பிரசன்னம் அப்படின்றது நடத்துகிறேன். அதில் வந்து நடக்கிறது, நடக்க போகிறது, நடந்துக்கிட்டு இருக்கிறது அத்தனை விஷயத்தையும் சொல்லலாம். ஒரு ஆள் எதுக்காக வேண்டி வந்திருக்காங்க அப்படின்றத நேராக பார்த்த மாதிரி சொல்லலாம். அவங்களுக்கு எத்தனை குழந்தை அப்படின்றத சொல்லலாம். அவங்க கூட பிறந்தவங்க எத்தனை பேர் அப்படின்றத சொல்லலாம். அவர் என்ன தொழில் செய்கிறார் அப்படின்னு சொல்லலாம். என்ன காரணத்துக்காண்டி வந்திருக்கிறார் அப்படி அப்படின்றத சொன்னாலே முழுமையாக அந்த இது பலிக்கக்கூடிய அளவுக்கு நல்லா இருக்கும்.
அந்த பயிற்சி வேணுன்றவங்க எனக்கு ஃபோன் பண்ணி கேட்டு என்கிட்ட வந்து கற்றுக்குறேங்க. அதே போல் வந்து இரநூறு பக்கத்துக்கு சுவடி சுவடியிலேருந்து எடுத்து எழுதுன ஒரு மாந்திரிக புத்தகம் வச்சுருக்கேன். அது வேணுன்றவங்களும் என்கிட்ட ஃபோன் பண்ணி கேட்டு வாங்கிக்கிறேங்க. அதில் வந்து வசியம், மோகனம், தம்பனம் அப்படின்னு ஒரு மந்திரவாதிக்கு என்னென்ன தேவையோ அத்தனை விஷயமும் அதில் இருக்குது. அதில் வந்து எந்திரம் போ போட்டு கொடுத்தாலே போதும். அந்த மாதிரி அதை அதை வந்து வரைஞ்சி கொடுத்தாலே பலன் தரக்கூடிய அளவுக்கு அதில் ஒரு அருமையான எந்திரங்கள் பூரா ஒரு இருபத்தி எட்டு எந்திரம் இருக்குது. அதே போல் வந்து தேவதா சித்தி, ஈடு மையி, ஆகர்ஷண மந்திரம், ஆகர்ஷண எந்திரம், அதாவது கருணையச்சனி மந்திரம், அது மாதிரி அதில் எத்தனையோ மந்திரங்களும் அதில் இருக்குது. அது வேணுன்றவங்களும் எனக்கிட்ட கே ஃபோன் பண்ணி கேட்டு அந்த புத்தகத்தை வாங்கிக்கிறேங்க. அதே போல் வந்து இந்த இதில் வந்து இந்த மந்திரத்தை பார்ப்பான். இந்த மந்திரம் என்ன அப்படின்னா, ஓம் ஸ்ரீம் க்ரீம் க்ளீம் வாராகி தேவியை நம, க்ளீம் வாராகி முகி க்ரீம் சித்தி சுரூபிணி ஸ்ரீம் தன வசங்கிரி தனம் வர்ஷய வர்ஷய சுவாகா. ஓம் ஸ்ரீம் க்ரீம் க்ளீம் வாராகி தேவியை நம, க்ளீம் வாராகி முகி க்ரீம் சித்தி சுரூபிணி ஸ்ரீம் தன வசங்கரி தனம் வர்ஷய வர்ஷய சுவாகா அப்படின்னு இந்த மந்திரத்தை சொல்லணும். அப்படி சொல்லி வரும்போது எண்ணற்ற நல்ல பலன் கிடைக்கும். எத்தனையோ காலங்களாக பல கஷ்டங்கள்ல இருந்து விடுபடலாம். பல க பல கட கடன் பிரச்சனையில் இருக்கிறவங்க இதிலிருந்து விடுபடலாம். இது வந்து இந்த மந்திரம் வந்து செஞ்சு ஒரு ஒரு வாரத்துல இருந்து ஒரு சின்ன கொஞ்சம் கொஞ்சமாக மாறும். அந்த அளவுக்கு இந்த மந்திரம் வந்து ஒரு சிறப்பு வாய்ந்தது. இதனுடைய மந்திரத்தை எல்லோரும் பயன்படுத்தணும். நான் வந்து இதில் வந்து கொடுத்துருக்க எல்லா மந்திரமுமே நல்ல நல்ல மந்திரமாக தான் கொடுக்குறேன். ஒவ்வொன்றுமே பல பல பேர்கிட்ட கொடுத்து அனுபவப்பட்டது. அதனால் வந்து எல்லாமே அனுபவப்பட்ட மந்திரம்ன்றதுனால நான் சொன்ன விதிப்படி நீங்கள் செய்யும்போது எந்த ஒரு சின்ன மாற்றமும் வராமல் வெற்றி கிடைக்கும். அதனால் நாங்கள் கொடுத்த இதுலேருந்து இதில் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி இந்த மந்திரங்களில் எது வேணுமோ அந்த மந்திரங்களை நீங்கள் எந்தெந்த மந்திரமோ கொடுத்துருக்கேன், அதில் எது உங்களுக்கு பிடிச்சிருக்கு அந்த மந்திரத்தை எடுத்து ஒவ்வொருத்தரும் பயன்படுத்தி எப்படி இருக்குது அப்படின்றத சொல்லுங்கள். பல பேர் வந்து பல மந்திரம், கட்டு மந்திரம் நல்லா இருக்குது, நீங்கள் கொடுத்த காளி மந்திரம் நல்லா இருக்குது, கருணையச்சினி மந்திரம் நல்லா இருக்குது அப்படின்னு பல பேர் பல மந்திரங்களை வந்து எனக்கு சொல்லும்போது மனம் திருப்தியாக இருக்குது. ஆனால் நீங்களும் கும்பிடுங்க. மிகவும் நன்றி.